அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 101. ஏதவூர் தாங்காத வாதவூர் எங்கோவின் இன் சொல் மணி அணியும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இந்த உலகில் எந்த ஊர் ஏதல் குற்றம் கேடு துன்பம் நோய் இல்லாத ஊராக இருக்கின்றது. எவ்வூரும் தன்னுடைய இயல்பில் நல்லதாயிருந்தாலும் இருக்கலாம், கெட்டதாய் இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் அதில் வாழ்பவருக்கு உண்டாகும் அனுபவத்திலிருந்து அவ்வூரை நல்லது போல் இல்லாது என்று தீர்மானிக்கிறான் ஒருவன். ஆகவே எந்த ஊராயிருந்தாலும் திருவருளை பூரணமாக பெற்ற ஒருவனுக்கு அந்த ஊர் நல்லதாகவே விளங்குவது சத்தியம். அப்படி இல்லாது அருள் நலம் சேராதவனுக்கு எவ்வூரிலும் ஏதம் உண்டாகத்தான் செய்யும். திருவருள் விளங்கும் இடமே திருவாதவூர் என்று கொள்ளலாகும். அங்கு எப்போதும் ஏதம் ஏற்படுவதே இல்லை. யாம் அங்கு உறைபவர்கள் பதிபதம் கண்டு கொண்டிருப்பார். அப்படியானவரை ஆளுடைய கடிவாளம் மாணிக்கவாசகர் இவரை விட்டு நிலை குறிக்க வந்தவர். சிவனையே நிகரத்தவர். 63இல் மூவர் ஒன்றாகவும் இவர் ஒருவர் மட்டும் ஒன்றாகவும் சிறப்பித்து கொள்ளவும் கூடும்.
திருப்பெருந்துறையிலே ஆன்மநாதர் அருவமாயிருக்க இச்சிறப்புற்ற மாணிக்க வாசகரே மூர்த்தியாக வழிபட்டு விழா வைபவங்கள் எல்லாம் பெறுவதாக ஆக்கி வைத்து உள்ளனர். மேற்பத நிலையில் இவருடைய வாசகமெல்லாம் ஒளியாய் புறத்தொலிக்க ஒளியாய் அகம் மிளிருகின்றதாம். ஆகையால் இவ்வாசகம் மணிவாசகம் எனவும் இவர் மாணிக்க வாசகர் எனவும் போற்றப்படுகின்றார். மணி உள்ளேயும் வாசகம் பிற ஒளியும் சுட்டுகின்றது. இவர் பாடிய பாடலெல்லாம் சிற்றம்பலமுடையானுடைய முன்வந்து ஏட்டிலே வரைந்து முடிவில் இவர் பாட அவர் எழுதியதாக கை சாத்து இட்டு மறைந்தார் என்பர். இவரது சிவானந்த அனுபவம் அனாதி நித்தியம் என்பது நன்கு வெளியாகி உள்ளது. ஆனால் அது அந்த குறிப்பிட்ட நாளிலிருந்து அனுபவிக்கும் போது உணரப்பட்டது. அதற்கு முன்னும் பின்னும் விளங்க முடியாததாக இருப்பது என்பது அறியலாகின்றது. ஆகையால் இவர் சிவஜோதியில் ஐக்கியமாகி மறைவிற்ற பின் அந்த சிவ அனுபவம் கொண்ட வாழ்வுக்கு முடிவு ஏற்பட்டு விட்டது உண்மையாம். தூலம்தான் போய்விட்டது ஒழிய சூக்கும வடிவிலிருந்து சிவ அனுபவம் கொண்டு விளங்குவராக கொள்ளக்கூடாது எனில் அது கூடாது. ஏனெனில் சிவ ஐக்கியம் ரெண்டுபட்ட நிலை அல்ல. ஒன்று என்றால் இவருக்கு வாழ்வு தனியாக இல்லை. இரண்டு பட தூலத்தேனும் சூக்குமத்தேனும் கொல்லப்படுவது இரண்டற்ற அத்விதாந்த சிவபோக வாழ்வு ஆகாது. ஆகவே சிவத்துக்கு மட்டுமே அந்த ஆனந்தம் நித்தியமாக இருக்கின்றது உண்மை. அவரில் மறைந்து ஒழிந்ததற்கு அவ்வனுபவம் விளங்காது என்பதில் ஐயமில்லை. இப்போதும் அச்சொல் மணி அணியும் பதம் நம் வள்ளலாருக்கு இரண்டற்ற சிவ அனுபவம் வாழ்வித்து கொண்டிருக்கின்றது. அந்த சிவம் தானே அருட்பெரும் ஜோதியாகி அதுவும் இவர்தம் அருட்பிரகாச பேருருவாகி நித்திய ஆனந்தமாய் வாழ்வையும் செய்து விட்டு உள்ளதாம்.
சிவம் எப்போதும் ஒன்று, அது வேர் எவர் வடிவிலும் அவராக தோன்றுவதன்றி அச்சிவம் எவராகவும் மாறிவிடுவதும் இல்லை, பின்னர் திரும்ப அது ஆவதும் இல்லை. எனவே சிவானந்த அனுபவம் ஐக்கியமாதல் அடைய பெறுவது அல்ல. அதுவாக இருக்கும் உண்மையை அறிந்து தான் வேறாக கருதியும் உளம் கொண்டும் வாழ்ந்தும் எல்லாம் அறியாமையென தெளிந்து அந்த இரண்டுற்ற இயல்பாக இருக்கும் வாழ்விலே அருள் அனுபவத்தோடு நிலைவதுதான் உண்மை என்று வள்ளல் வாழ்வின் மூலம் நிச்சயமாக்கிவிட்டது. திருவடி புகழ்ச்சியால் இந்த அனுபவத்தை தான் குறிக்கப்படுகிறது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். 101 திருவடி புகழ்ச்சி பாடல் மாணிக்க வாசக பெருமானுடைய வரலாறும் வள்ளல் பெருமானுடைய தன்மையும் ஒன்று என்பதை இந்த உலகத்திற்கு பறைசாற்றுகிறது. அதை தான் சொல்றார். ஏதவூர் தாங்காத வாதவூர் எங்கோவின் இன் சொல் மணி அணியும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடுறார். அப்போ மாணிக்க வாசகம் திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று சொல்வார். வள்ளல் பெருமான் இந்த மாணிக்க வாசகத்தை பற்றி அவர் நல்லா அற்புதமாக பாடியிருக்கிறார். அந்த மாணிக்க வாசகம் எப்படி வாட்டமில்லா அந்த அந்த அவர் சொல்லக்கூடிய அந்த நிலை பாருங்க. உண்மையை உணர்ந்ததாக நாம் உணர்ந்து கொண்டு பேசக்கூடிய ஒரு நிலையில் இல்லாமல் உண்மையை உண்மையோடு நம்மை வருவித்து கொண்டு அவர் சொல்றார். வான் கலந்த மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கரும்பு சாற்றினாலே தேன் கலந்து பால் கலந்து செங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. ஆகவே வள்ளல் பெருமான் மாணிக்க வாசகம் திருவாசகத்தை பற்றி பாசம் பேசக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ திருவாசகத்தை படிப்பவர்கள் என்னென்னலாம் மாற்றம் ஏற்படும் அதையும் வள்ளல் பெருமானை சொல்றார். வாட்டமில்லா மாணிக்க வாசகா நின் வாசகத்தை கேட்டபோது தங்கியிருந்த கீழ்பறவை ஜாதிகளும் வேட்டூரும் பொல்லா விலங்குகளும் மெய்ஞான நாட்டமுறும் எனில் இங்கு நானடைதல் வியப்பன்றே.
நமச்சிவாய வாழ்க, நாதம்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாக, ஏகன் அநேகன் என்று பரம்பொருளை பரமசிவத்தை மரணமில்லா பெருவாழ்வை அளிக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பாடும்போது என்னெல்லாம் மகிமை கிடைக்கிறது என்பதை வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த பாடலே ஒரு சாட்சி. கீழ் ஜாதி பறவைகள், பறவையிலே ஜாதிகள், கீழ் பறவை ஜாதிகளும் வேட்டூரும் விலங்குகள், பொல்லா விலங்குகளும் மெய்ஞானம் பெறுதையா நான் அடைதல் வியப்பன்றோ என்று வள்ளல் பெருமான் சத்தியம் செய்து சொல்லுகிறார். என்ன ஒரு அற்புதமான இந்த 101வது பாடலில் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறியெல்லாம் கோவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி, அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், ஆறு உயிருக்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்றே நிந்தை நினது அருட்புகழை ஏம்பிடல் வேண்டும், செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திளைத்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும், தப்பாது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவா நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவன என்று வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.